ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இப்போ ஆகஸ்ட் மாதத்தில் வர வளர்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா 9ஆம் தேதி அன்னைக்கு வருது, 9th அன்னைக்கு வருது. நீங்கள் பெயர்கள் கொடுக்க வேண்டிய லாஸ்ட் நாள் வந்துட்டு 8ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியும். சரிங்களா? ஸோ அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நமக்கு எடுக்க முடியும். தொடர்ந்து செஞ்சுட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இதோட ப்ரொசீஜர் என்ன, என்ன மாதிரி எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் தெரியும். நீங்கள் ஃபாரின்லேருந்து பண்ணுறீங்க, உங்களுக்கு பெயர்கள் கொடுக்கணுன்னா நீங்கள் +91 ஆட் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். சரிங்களா? சில பேர் வாட்ஸ்அப் வந்து கனெக்ட் ஆக மாட்டேங்குது. அந்த வீடியோலேயே வந்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரில் தான் வாட்ஸ்அப் இருக்குது, அதில் தான் எல்லோரும் மெசேஜ் பண்ணுவீங்க. ஸோ பண்ண முடியாதவங்க +91 ஆட் பண்ணி நீங்கள் பண்ண பாருங்கள், அப்போ வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். சரிங்களா? ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்குலாம் தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இது என்னன்னு தெரியல, இல்லை எங்களுக்கும் கூட பெயர்கள் கொடுக்கணும், நாங்களும் இதை கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுக்கலாம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. பல விஷயங்கள் நம்ம ஏற்கனவே வந்து பல வீடியோக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெளிவான ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்படி இல்லைனாலும் கூட இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்போ தான் உங்களுக்கு அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணுவோம். நீங்கள் என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட உங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல வந்து சொல்லியே ஆகணும். கேரளா வயநாடு இஷ்யூஸ் வந்து எல்லாரும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம எல்லாத்தையும் வந்து பயமுறுத்தின ஒரு விஷயம்னு சொல்லலாம். இயற்கையை வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு இயற்கையை நேசித்து இயற்கையை பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த இயற்கையே வந்துட்டு நம்மளை பாதுகாக்கும். இயற்கையோட விஷயத்தில் வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஆண்டவனையும் சரி இயற்கையும் சரி சோதிக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நடந்துருச்சு. மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் தான் இதெல்லாம். எப்படி சொல்கிறதுன்னு புரியல. அவ்வளோ பேர் அவ்வளோ மக்கள் வந்து கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்க எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல சேஃபாக இருக்கணும், எந்த உயிர்களும் இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வீட்டில் எப்போல்லாம் நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு தீபம் வச்சு அங்கே வயநாடு இஷ்யூஸ் வந்து நல்லபடியாக கிளியர் ஆகணும், அந்த வெள்ளத்துலேருந்தும் எல்லா மக்களும் பாதுகாப்பாகணும், இதுக்கு மேலே யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு மனசார வந்து நம்ம வந்து வேண்டிக்கலாம். இயற்கையை வந்து பாதுகாத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு அவங்கள மதித்து நம்ம பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க நம்ம செக்யூர் பண்ணுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். இதெல்லாம் நடக்கிறதுக்கு பின்னாடி அதுதான் காரணம் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் வேண்டிக்கோங்க கடவுள்கிட்ட, நல்லா இருக்கணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த பதிவு அப்படிங்கிறது என்னென்னா, பிரதோஷ வழிபாடு பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நிறைய விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம். பிரதோஷத்தன்னைக்கு சிவனை கும்பிடுவோம், பிரதோஷத்தன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு பண்ணுவோம். இன்னொரு விஷயம், பிரதோஷத்தன்னைக்கு Varahi யை வழிபடுங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நம்மளோட கர்ம தோஷம், முன்பிறவி தோஷம் நீங்கிறதுக்கு பிரதோஷம் வழிபாடு அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட பிரதோஷத்தன்னைக்கு Varahi அன்னையை நம்ம கும்பிட்றதுங்கிறது சிவஸ்வரூபிணி இல்லையா Varahi, அன்னத்தன்னைக்கு Varahi யை கும்பிட்றதுங்கிறது சிவனை கும்பிட்டாலும் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் Varahi யை கும்பிடும்போது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒரு ஃபேமிலிலையும் எவ்வளவோ பிரச்சனைகளுக்கெல்லாம் நிறைய தடங்கள் எல்லாம் நடந்துட்டுருக்கு, ஒரு நன்மைகள் கூட நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பிரதோஷத்தன்னைக்கு வராகியை நினச்சி தீபம் வச்சு வழிபடுறதுங்கிறது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு கொடுக்கும். தீபங்கிறது சாதாரணமாக நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் வைக்கிறனாலும் வைக்கலாம், அல்லது நெய் தீபம் வைக்கணும். இப்போ நான் சொல்கிற இந்த தீபத்தை வந்துட்டு நீங்கள் எங்கே வச்சு வழிபாடு பண்ணணும்னா வாசலில் வச்சு வழிபாடு பண்ணணும். சரிங்களா? வாசல்ங்கிறது உங்களோட நிலவாசப்படி இருக்கு இல்லைங்களா, நிலவாசப்படிக்கும் வெளியில் வச்சு நீங்கள் வழிபடணும். அந்த மாதிரி வந்து செய்கிற மாதிரி இருக்கும். வலப்பக்கமோ அல்லது இடப்பக்கமோ ஏதாவது ஒரு பக்கம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சாதாரணமாக வந்து வைக்கக்கூடாது. நீங்கள் அது என்ன பண்ணணும்னா, கருப்பு உளுந்து பருப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த கருப்பு உளுந்துங்கிறது நிறைய தாந்திரீக ரீதியாக நிறைய விஷயங்களுக்கு வந்து பயன்படும். பொதுவாக வந்து கருப்புளுந்து வந்து எதுக்குன்னா, தொழிலை வந்து சுத்தமாக அடிபட்டு போயிருப்பாங்க, தொழிலே சுத்தமாக இல்லாமல் உடஞ்சி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க கருப்புளுந்து பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம். ஒரு நல்லது கூட நடக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? நீங்கள் கருப்புளுந்து வச்சு அது மேலே தீபம் வச்சு வழிபாடு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபேமிலியில் ஒரு நல்ல விஷயங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருக்கிற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது கருப்புளுந்து. நிறைய தானியங்கள் எல்லாம் இருக்குது. அந்த தானியத்தில் பார்த்தீங்கன்னா கருப்புளுந்துங்கிறது நல்ல பவர் கொடுக்கக்கூடியது. அதனால் அந்த கருப்புளுந்து வச்சு, கருப்புளுந்துங்கிறது வராகி அம்மனுக்கு பிடிச்ச ஒரு பொருள். அதனால் அந்த கருப்புளுந்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணும்போது இது வரைக்கும் இருந்த கஷ்டமெல்லாம் போய், இது வரைக்கும் இருந்த தடங்களெல்லாம் போய், ஒரு நல்லதும் நடக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஒரு ஒரு குடும்பத்துலேயும் ஒரு நல்லதுங்கிறத கட்டாயம் வராகி அன்னை வந்து செஞ்சு காமிப்பாங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, கருப்பு உளுந்துங்கிறது உடைச்ச பருப்பாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை முழு பருப்பாக இருந்தாலும் பரவாயில்லை, கண்ணாடி பவுல் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அந்த கண்ணாடி பவுலில் இந்த கருப்பு உளுந்து பருப்பை நிறச்சி வச்சுக்கோங்க. இல்லை கண்ணாடி பவுலெல்லாம் இல்லை, பீங்கான் இருக்குது, இல்லை சில்வரில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இல்லாத பட்சத்துக்கு, கண்ணாடி இல்லாத பட்சத்துக்கு இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நிறச்சி வச்சுக்கோங்க அந்த உளுந்து பருப்பை. அந்த உளுந்து பருப்பு மேலே நான் சொன்ன மாதிரி ஒரு தீபம் வைங்க. ஒரே ஒரு தீபம் வச்சாலே போதும். அது வராகி அன்னைன்னு நினச்சி வைக்கணும். இது எந்த டைமிங்கில் வைக்கணும்னா, பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க, ஈவினிங் 4 to 6:30 அந்த டைமிங்கில் நீங்கள் வைக்கலாம். அந்த டைமிங் முடியறக்குள்ளே, பிரதோஷ காலம் முடியறக்குள்ளே நீங்கள் வைக்கலாம். அப்படி விட்டவங்க பிரதோஷத்தன்னைக்கு அன்னைக்கு ராத்திரி 12 மணி வரைக்கும் உங்களுக்கு அதோட பவருங்கிறது நீடிக்கும். வேலையை விட்டு வரவங்கெல்லாம் வந்துட்டு நைட்டும் கூட செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். அன்னைக்கு ராத்திரி 12 மணிக்குள்ளவாச்சு இந்த வழிபாடுங்கிறத நீங்கள் அவசியம் செஞ்சுட்டு வாங்க. இப்போது இந்த வழிபாட்டை வந்துட்டு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செஞ்சுட்டு மட்டும் ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி இதை செய்யாதீங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா நமக்கு எத்தனையோ வேலைகள்லாம் நம்ம இருக்குது. ஆனாலும் கூட நம்ம வீட்டில் ஒரு தீபம் வைக்கிறதுங்கிறத நம்ம வழக்கமாக வந்து செஞ்சிட்ருக்குறோம். அப்படி நீங்கள் தீபம் வைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு பிரதோஷத்தன்னைக்கு ஒரு தீபத்தை வராகியை நினச்சி வாசலில் வைக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
ஏன்னா இது செய்ய செய்ய உங்கள் குடும்பத்தில் நிறைய சுபிக்ஷங்கள் வரும். நல்ல ஒரு மாற்றம்ங்கிறது உங்கள் மனசே வந்துட்டு பரவாயில்லையே இப்போ நல்லா இருக்கமே, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மாற்றம்ங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து காமிச்சு கொடுத்துரும் இந்த நிலைவாசப்படியில் வைக்கிற நம்ம தீபம். சரிங்களா? கண்டிப்பாக வந்து காமிச்சு கொடுத்துரும். அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த தீபம் வைக்கிறதுக்கு எக்காரணத்தை கொண்டும் மறக்காதீங்க. பிரதோஷம் வருது அப்படின்னாலே கம்பல்சரி ஒரு தீபம் வந்து Varahi அன்னைக்கு வைக்கணும் அப்படிங்கிறத மறக்காதீங்க. இப்படி தீபமெல்லாம் வைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். நம்ம வராகிக்கு தீபத்தை வச்சுட்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு வந்து டவுட் வரும். வராகியோட நாமங்களில் ஓம் நம சிவாய அப்படிங்கிற நாமமும் வந்து அடங்கி இருக்கு. அதனால வந்துட்டு நீங்கள் சிவஸ்வரூபிணியான வராகியை ஓம் நம சிவாய சொல்லி அழைச்சா உங்களுக்கு சிவனோட ஆசீர்வாதமும் கிடைச்சிரும், Varahi அன்னையோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். சரிங்களா? அதனால வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிரதோஷ டைமிங் மிஸ் பண்ணாமல் அந்த 4 to 6:30 அந்த டைம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிரதோஷ டைமில் தீபம் வைங்க. ஒரு அரை மணி நேரம், ஒரு 30 நிமிஷம் மட்டும் இந்த தீபம் இருந்தால் போதும். அதற்கு மேலெல்லாம் நீங்கள் வைக்க வேண்டியதில்லை. பிரதோஷ டைமிங் மிஸ் பண்ணவங்க இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்குள்ளேயாச்சும் இந்த தீபத்தை ஒரு அரை மணி நேரம் கட்டாயம் வைங்க. நல்ல ஒரு மாற்றம்ங்கிறத உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். என்னடா வழி எப்படிடா நடக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருப்பீங்க. எங்கே போனால் வழி கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சுட்ருக்கிற நபராக இருந்தால் கட்டாயம் இந்த அரை மணி நேரம் தீபம் வைக்கிறதுக்கு மறக்கவே மறக்காதீங்க. நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குங்க. Varahi அன்னைக்கிட்ட நம்பிக்கையோடு நம்ம கேட்குற ஒரு ஒரு விஷயங்களும் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் மறக்காமல் இதை செய்யுங்க. சிலருக்கு வந்து டவுட் வரும், சரி இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த உளுந்து பருப்பை நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற டவுட் வரும். அடுத்த நாள் பிரதோஷத்துக்கு அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பருப்பு எடுத்து மரத்தடியில் தூவி விட்டுருங்க. எறும்புகள் சாப்பிடும், பறவைகள் சாப்பிடும். இப்படி சாப்பிட்றனால நம்மளோட கர்மாக்கள் அழிஞ்சிட்டே வரும். ஏன்னா பிரதோஷத்தில் தீபம் வைக்கிறதுங்கிறது பூர்வ ஜென்ம தோஷம் நீங்கிறதுக்கு நம்ம பிரதோஷத்தில் வழிபாடு பண்ணுறோம். நிறைய விஷயங்கள் நம்மளோட கர்மா தான் பல விஷயங்களை தடுத்து நிறுத்துது. நம்ம கர்மானால தான் பல விஷயங்கள் நடக்காமல் போகுது இல்லையா? ஸோ இந்த மாதிரிலா ஜீவன்களுக்கு வந்து தர்மம் பண்ணும்போது அவங்க அதை சாப்பிடும்போது நம்ம கர்மாக்கள் சீக்கிரம் வந்து அழிஞ்சு நல்ல விஷயங்கள் பல நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதனால் இதை எப்படி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.